உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் வாக்குத்தளத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். ஐக்கிய தேசிய கட்சியால் தனது வாக்குத்தளத்தை அதிகரிக்க முடிந்துள்ளது என கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகள் வெளியாகிய பின்னர் அவர் நேற்று ஊடகவியலாளர்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், சில உள்ளூராட்சி மன்றங்களில் ஒரு தீர்க்கமான சக்தியாகவும் ஐக்கிய தேசிய கட்சி மாறியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எங்களால் ஒரு வாக்குத்தளத்தை அடைய முடிந்துள்ளதுடன் மேலும் பிறகு எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து பணியாற்றவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஐக்கிய தேசிய கட்சியால் தனது வாக்குத்தளத்தை அதிகரிக்க முடிந்துள்ளதுடன் சில உள்ளூராட்சி அமைப்புகளிலும் நாங்கள் ஒரு தீர்க்கமான சக்தியாக மாறிவிட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெரும்பான்மையை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அந்த நிறுவனங்களின் தலைவர்களை பெயரிடுமாறு அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 50% அதிகமான வாக்குகளை பெற்று உள்ளூராட்சி மன்றங்களை வென்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் செயலாளர்களுக்கு இது தொடர்பான அறிவிப்பு மேற்கொள்ளப்படும் என அதன் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் பல உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பிடித்திருக்கின்றது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் சில சுயேட்சை குழுக்களும் சில உள்ளூராட்சி நிறுவனங்களில் வெற்றி பெற்றுள்ளன. இருப்பினும் பல உள்ளூராட்சி மன்றங்களில் அந்த கட்சிகளால் 50% அதிகமான வாக்குகளை பெற முடியவில்லை. இதற்கிடையில் வட்டார மட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடுத்த சில நாட்களில் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நியமிக்கப்படவுள்ள பெண் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை குறித்து எதிர்வரும் நாட்களில் சம்பந்தப்பட்ட கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் வட்டார மட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் பிரதிநிதிகள் தொடர்பில் ஆராய்ந்த பின்னர் நியமிக்கப்பட வேண்டிய பெண் பிரதிநிதிகள் குறித்தும் அறிவிக்கப்பட உள்ளது. அரசாங்கத்துக்கு ஏன் வாக்குகள் குறைந்தன? விளக்கிய பிரதியமைச்சர். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற வாக்குகள் தொடர்பில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கருத்து வெளியிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாரத்தின் வேலை நாளில் நடைபெற்ற காரணத்தினால் வாக்களிப்பு வீதம் குறைந்தது என தெரிவித்திருக்கின்றனர். மேலும் சிங்கள தமிழ் புத்தாண்டு காலம் மற்றும் வெசாக் பண்டிகை காலம் போன்ற காரணிகளும் அரசாங்கத்துக்கு வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை வீழ்ச்சியில் தாக்கம் செலுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் அரசாங்கம் மீது அதிருப்தி கொண்டுள்ளதாக கூறப்படும் கருத்துக்களில் உண்மையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தி கொண்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் சுமத்தும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
அனுர தரப்புக்கு அபாய எச்சரிக்கையாக மாறியுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவு. தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி தெற்கில் வெற்றி பெற்றிருந்தாலும் பல சபைகளில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மையை பெற தவறியிருப்பது ஒரு அபாய எச்சரிக்கையாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அலி சப்ரி அந்த பதிவில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், ஊடக கண்காட்சியை நடத்துவதனூடாக எப்பொழுதும் நாட்டை ஆள முடியும் என நீங்கள் கருதியிருந்தால் அது முற்றிலும் தவறானதாகும். நீங்கள் கூறும் விடயங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதனூடாக வீதிகளில் இருக்கும் மக்களால் உணரக்கூடிய மாற்றத்தை உருவாக்குங்கள். சாதாரண மக்கள் மெச்சக்கூடிய வகையில் சட்டம் மற்றும் ஒழுங்கு, செயல்திறன் மிக்க பொது நிர்வாகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி என்பவற்றை நிலைநிறுத்துங்கள். கால ஓட்டத்தில் மக்கள் கடந்த காலத்தை பற்றிய பேச்சுக்களில் ஆர்வம் இழப்பார்கள். அவர்கள் கடந்த கால அரசாங்கத்தின் செயல்பாடுகள் தொடர்பில் மகிழ்ச்சி அடையவில்லை என்பதாலேயே தற்போதைய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்றையில் இதுவும் வெறுமனே நல்லாட்சி அரசாங்கம் இரண்டாக மாறிவிடும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் ஒரு அபாய எச்சரிக்கையாகும். 3/2 பெரும்பான்மையை பெற்ற கோட்டாபய ராஜபக்ச 18 மாதங்களில் பதவியிலிருந்து விலக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் அடுத்தடுத்து தோல்வி கண்டிருக்கும் நிலையில் மீண்டும் ஒரு தோல்வியடைந்த அரசாங்கத்தை எதிர்கொள்வதற்கு இலங்கைக்கு திராணி இல்லை. எனவே தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.